ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி புடலங்காவை வச்சு ஒரு பஜ்ஜி செஞ்சிடலாம் சூப்பராக. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு இருக்குங்க இந்த புடலங்காய். இதை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கத்தியில் லைட்டாக சீவிட்டு சுத்தமாக கழுவிக்கலாம். முதல்ல கழுவிட்டு நம்ம விருப்பப்பட்ட டிசைனில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் பஜ்ஜி போடுறதுக்கு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பிடிச்சமான டிசைனில் கட் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே இருக்கிற அந்த விதையை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே நீட் நீட்டாக போட்டுப்போம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னே இட்லி சட்டியில் தண்ணி வச்சிடலாம் கொஞ்சமாக. இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துருவோம். நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இந்த கிண்ணத்தில் போட்டுடலாம். ஒரு சிட்டிக்கு அளவு லைட்டாக உப்பு போட்டுப்போம். ரொம்ப போட வேணாம், லேசாக போட்டால் போதும் அந்த டேஸ்ட் இருக்கிறதுக்கு. கொஞ்சமாக வந்து கார மிளகாத்தூள். இப்போ இதை வந்து நல்லா பரட்டிக்கலாம். சப்புன்னு இல்லாமல் ஒரு காரம் சுவையோடு இருக்குங்க, அதுக்கு தான். இப்போ இதில் வந்து இட்லி சட்டி தட்டு வச்சு அதில் வந்து தட்டு மேலே அடிக்கிடலாம். நான் இட்லி தட்டியில் தண்ணி வச்சுட்டு தட்டு வச்சுட்டேங்க. நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து இதில் வந்து இதை எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இறக்கிடலாம். ஒரு ஆஃப் பாயில் வேகணும். மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் கழித்து எப்போ இறக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கப்பால் நான் 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 1 கப்பு அரிசி மாவு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு, சீரகம், கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம் இதுலேயே. அடுத்து 1/2 டீஸ்பூன் கார மிளகாத்தூள். அவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே வந்து மிக்சியில் தண்ணி ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நம்ம வந்து 1 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு 1/2 டம்ளர் ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இது கரைக்கிறதுக்கு நல்லா நைஸாக பைண்டிங் கிடைக்கும். அதுக்காக தான் நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி அரைக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து மழ மழ மழன்னு இருக்கும் பஜ்ஜி பார்க்குறதுக்கே. கையில் கரைச்சா வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பக்குவம் வராது. அதே மாதிரி இந்த 1 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்ததுங்க நான் போட்ட அளவுக்கு. இப்போ இதை வந்து ஊற்றிடலாம். ஸ்பூன் விட்டோம்னா நம்மளுக்கு எப்படி பார்க்கணுன்னா அளவு பாருங்க. இப்படி ஸ்பூன் விட்டோம்னா இப்படி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம் பஜ்ஜிக்கு. இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தாங்க செய்கிறேன். அந்த ஒரு புடலங்காக்கு ஒரு 10 பஜ்ஜி வரும், அவ்வளோதான். இப்போ இதை கலர்லாம் எதுவுமே போட தேவையில்லை. இதுலேயே சீரகம் பெருங்காயம் எல்லாமே போட்டு அரைச்சதுனால நம்ம எதுவுமே போட தேவையில்லை, அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியது தான். அடுத்து இதில் சோடா உப்பு சேர்க்காம இருக்கணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. ஒரே ஒரு கரண்டி இட்லி தோசை மாவு வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, இது ஒரே ஒரு கரண்டி ஊற்றிக்கினா போதும், நம்மளுக்கு பஜ்ஜி வந்து சாஃப்டாக கிடைக்கும். இந்த ஒரு கரண்டி அளவு போதுங்க. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போட்டுக்குங்க, மஞ்சளாக இருக்கும். நான் எந்த கலருமே ஃபுட் கலர் சேர்க்கலை, கரெக்டாக இருக்கும் அந்த பக்குவம். பாருங்கள், நம்ம கை வச்சு கலக்கணும்னா இந்த மாதிரி மழை மழைன்னு வருமா பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி மெத்தட் இது. சாயந்தரத்தில் கொஞ்சமாக வந்து டக்குன்னு பிள்ளைங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இப்போ வந்து பேட்டன் ரெடி ஆயிடுச்சு. காய் வெந்துருச்சா பார்ப்போம். லேசாக வந்து ஆவி வருதுங்க. நம்ம திறந்து பார்த்துடலாம். ஒரு 50% வந்தால் போதும். கொஞ்சம் டைட்டாக இருந்தது மூடி. பாருங்க, கத்தி உள்ளே விட்டோம்னா வெளில போகணும் அப்படியே. இதான் பக்குவம். இப்போ இது இறக்கி ஒரு தட்டில் போட்டுடலாம். தட்டில் போட்டாச்சுங்க. நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சுருவோம், காயட்டும். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஏன்னா வந்து கொஞ்சம் தான் பஜ்ஜி, சின்ன கடாய் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிங்க. இது பெரிய கடாயாக இருக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சமாக தெரியுது. இந்த மாடலில் போடும்போது எண்ணெய் கொஞ்சம் கூட உரியாதுங்க. நல்லா சூப்பராக வரும் பஜ்ஜி. பாருங்கள், எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ பஜ்ஜி எப்படி தொட்டு போடணுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கிண்ணத்தில் சின்ன கிண்ணமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு முக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி முக்கி அப்படியே லைட்டாக இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச வெஜிடபிள் வந்து நீர்க்காயாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து செய்து ஆவியில் வேக வச்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு 5 அஞ்சாக போட்டுக்கலாம். 12 பஜ்ஜி வரும் மொத்தம். போட்ட உடனே மேலே எலும்பி வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக திருப்பி விட்டுடலாம்.
கடாய் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் முங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் வந்து நமக்கு லைட்டாக வந்து பாருங்கள் இந்த கலர் வருதுன்னா அது குழியாக இருக்கணும். கடாயி கொஞ்சம் அகலமாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க பக்கம் பஜ்ஜி. அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுப்போம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டாச்சு, திருப்பி விட்டுடலாம். நான் ஒரே வாட்டியாக போட்டேன் எல்லாத்தையும். நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நிறைய பேருக்கு வந்து நீர்க்காய் பிடிக்காதுங்க. சொரக்காய், சவு சவு, பீர்க்கங்காய், பெங்களூர் கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வெஜிடபிள்லாம் வந்து செஞ்சால் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பஜ்ஜியாக வந்து செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்து. சோடா உப்பு யூஸ் பண்ணாமல் நீங்கள் இட்லி மாவு இருந்துச்சுன்னா அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உடம்புக்கு கெடுதல் கிடையாது, ஆரோக்கியமான ஒரு பஜ்ஜியாக இருக்கும். ஆயிலும் ரொம்ப உரியாதுங்க. பாருங்க, நம்ம ஊற்றின ஆயில் அப்படியே இருக்குது, எடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் பேட்டர் மீதி இருக்குது, ஒரே ஒரு வெங்காய பஜ்ஜி போட்டுக்கலாம். ரெண்டு போட்டு பாருங்கள் எப்படி உப்பி வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. பஜ்ஜி போடும்போது பேட்டர் மீந்துச்சுன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணாமல் அதில் வந்து நம்ம வந்து டிஃபன் செய்யும்போது அதுக்கு வந்து இந்த பாம்பே சட்னின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மாவை வேஸ்ட் ஆகாமல். அவ்வளோதான், வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த பஜ்ஜிக்கே வந்து சைடிஷாக செய்யணுன்னா அந்த பாம்பே சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்பவே வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் சட்னி செய்யலை, அப்படியே வந்து வெறும் பஜ்ஜி தான் செஞ்சு காட்டுறேன். மாவு மீந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். அவ்வளோதாங்க, பஜ்ஜி ரெடிங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம வந்து எல்லா பஜ்ஜும் இந்த வடியில் வடிய விட்ருக்கோம். கொஞ்சம் இது வந்து அந்த காய் கலந்தோம் இல்லைங்களா, அந்த கிண்ணத்தில் தான் நான் வச்சுருந்தேன். ஒரு சொட்டு எண்ணெய் கூட வரல பாருங்கள், எண்ணெயே உரியாதுங்க, நல்லாவே இருக்கும். இப்போ இதை வந்து போட்டுடலாம். அதை அவ்வளோதாங்க, பஜ்ஜி ரெடிங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா அந்த பிஞ்சு இருக்கும், நல்லா பிச்சோம்னா நல்லா உள்ள காயும் வெந்திருக்கும், பஜ்ஜும் நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. மேலே மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். கேட்குதுங்களா சவுண்டு? நல்லாவே இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. புடலங்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.